சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் 12 ராசிகளுக்குமான 2025 புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல ஆறாவது ராசியா இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு வரப்போற 2025வது வருடம் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும், நெருக்கடிகள்ல இருந்தும் வேதனைகள்ல இருந்தும் விடுதலையை கொடுக்குமா, அப்படி இல்லைன்னா நெருக்கடிகளும் வேதனைகளும் அதிகரிக்குமா, திடீர் யோகங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால கன்னிராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க வீடியோவை முழுமையா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டா கூட உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான ஆபத்துக்கள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட ரொம்ப சூப்பரா உங்களால பயன்படுத்திக்க முடியும். அதனால கன்னிராசி அன்பர்கள் நம்ம வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, டிஸ்லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்கல அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்குவேன். அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே நிறைய திறமைகள் இருந்தும் அதிர்ஷ்டமே கிடைக்காம துரதிர்ஷ்டசாலிகளா வாழ்ந்துட்டு வரக்கூடிய கன்னிராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025வது வருடத்தோட கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு தடைகள் உடைய போகுது, உங்களை பிடிச்சிருந்த பீடைகள் விலக போகுது அப்படின்னு சொல்லலாம். என்னையா நீ, நாங்களே கண்டக சனி வரப்போகுது, குடும்ப வாழ்க்கைக்கு என்ன ஆகுமோ, குழந்தைகளுக்கு எதுவும் ஆயிடுமோ, வாழ்க்கை துணைக்கு எதுவும் ஆயிடுமோ அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கோம். நீ என்னடானா பீடைகள் விலக போகுது, தடைகள் உடைய போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கண்டக சனி கண்டிப்பா உங்க குடும்ப வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் ஏற்படுத்த தான் செய்யும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில சண்டை சச்சரவுகளையும் கண்டிப்பா ஏற்படுத்த தான் செய்யும். அதே சமயம் இந்த சண்டை சச்சரவுகளையும் நெருக்கடிகளையும் தாண்டி நீங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமா தான் இந்த 2025 இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது என் வாழ்க்கையில பிரச்சனைகளே இல்லை, எல்லாரும் எனக்கு சப்போர்ட்டா இருக்காங்க, அதனால நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றதுல என்னங்க பெருமை இருக்க போகுது? என் வாழ்க்கையில எல்லாமே பிரச்சனை தான், எல்லாருமே எனக்கு எதிராக தான் இருந்தாங்க, அவ்வளவு ஏன் கடவுளே எனக்கு எதிராக தான் இருந்தாரு, ஆனா அதையெல்லாம் மீறி நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றதுல தாங்க பெருமை. அந்த மாதிரி நீங்க தனி ஆளா போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமா இந்த 2025 இருக்கும் அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இந்த 2025 மார்ச் மாதத்துக்கு அப்புறமா உங்களுக்கு கண்டக சனி ஆரம்பமாகிடும் அப்படிங்கறதால உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து உங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் கிடைக்காது. வாழ்க்கை துணையோட சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்தும் உதவிகள் கிடைக்காது. உங்களோட சொந்த பந்தங்களும் உங்களுக்கு எந்த விதமான உதவிகளையும் செய்ய மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா உங்ககிட்ட இருந்து ஏதாவது உதவிகள் கிடைக்குமா அப்படின்னு உங்க சொந்த பந்தங்கள் எதிர்பார்த்து வந்து நிப்பாங்களே ஒழிய அவங்க மூலமா உங்களுக்கு கடுகளவு கூட உதவிகள் அப்படிங்கிறது இந்த 2025 கிடைக்காது.
நீங்க யார அளவுக்கு அதிகமா முழுமையா நம்புறீங்களோ அவங்க கூட உங்களுக்கு எந்த வகையிலையும் உதவிகளை செய்ய மாட்டாங்க. உங்க நண்பர்கள் கூட முக்கியமான கட்டத்துல உதவி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கக்கூடிய ஒரு வருடமா தான் இந்த 2025வது வருடம் இருக்கும். அதே சமயம் நீங்க தனி ஆளா எடுக்கக்கூடிய எல்லா விதமான முயற்சிகள்லையும் வெற்றிகள் அப்படிங்கிறது படிப்படியா கிடைக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் லேட்டா வெற்றிகள் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலும் வெற்றி கண்டிப்பா கிடைச்சே தீரும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முக்கியமா நீங்க சுயம்புவா யாரோட சப்போர்ட்டும் இல்லாம படிப்படியா ஸ்டெப் பை ஸ்டெப்பா முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாகவும் இந்த 2025வது வருடம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயம் உங்களோட இந்த முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துற மாதிரி இந்த கண்டக சனி உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களோட உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில பிரச்சனைகள், நெருக்கடிகள் அப்படிங்கிறத இந்த 2025வது வருஷத்துல தொடர்ச்சியா ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். முக்கியமா உங்க வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்திலையும் உங்க குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்திலையும் அடிக்கடி பாதிப்புகள் ஏற்பட்டு அது மூலமா உங்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த 2025வது வருடம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க மூலமா தேவையில்லாத விரைய செலவுகளும் இந்த 2025வது வருஷத்துல உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறது, தேவையில்லாத பொருட்களை வாங்குறது, ஆடம்பர பொருட்களை வாங்குறது, இந்த மாதிரியான செலவுகள் அப்படிங்கிறது கட்டாயமா இருக்கும். முக்கியமா வெளியூர் பயணங்கள் போறது, வெளியூர்ல நடக்கிற சொந்த பந்தங்களோட சுப காரியங்கள்ல கலந்துக்கிறது, இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் மூலமாகவும் நிறைய பண விரயங்கள் அப்படிங்கிறது இந்த 2025வது வருஷத்துல உங்களுக்கு கட்டாயமா இருக்கத்தான் போகுது. அதே சமயம் குரு பகவான் அருளால இந்த மாதிரியான விரய செலவுகளையும் தேவையில்லாத மருத்துவ செலவுகளையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாகவே இருக்கும். பெரிய அளவுல பண நெருக்கடி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. கடன் சம்பந்தமான நெருக்கடிகள் அப்படிங்கிறதும் இருக்காது. அதே சமயம் சம்பாதிக்கிற பணத்தை நம்மளால சேமிக்க முடியலையே, தண்டமா செலவாகி போகுதே அப்படிங்கிற ஒரு மனக்கவலை இந்த வருஷம் முழுக்கவே உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். கட்டுப்படுத்த முடியாத செலவுகள் உங்களுக்கு நிறைய மனக்குழப்பத்தையும் மனக்கவலையையும் கட்டாயமா ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இதனால கன்னிராசி அன்பர்கள் இந்த 2025வது வருடம் முழுக்கவே சிக்கனமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத விரைய செலவுகளை குறைச்சிக்க முயற்சி பண்ணுங்க. உங்க கைகளில் பணம் சேருது அப்படின்னா அந்த பணத்தை எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ண முயற்சி பண்ணுங்க. கைகளில் பணமா வச்சுக்காதீங்க. கைகளில் பணத்தை வச்சிருக்கீங்க அப்படின்னா உடனடியாக செலவுகள் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி செலவுகளை நீங்க கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பணத்தை உங்க கைகளில் வச்சுக்காதீங்க. பணம் உங்க கைகளில் இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்துல முதலீடு பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்ததா சொந்த தொழில் செய்யக்கூடிய கன்னிராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவ்வளவு நாளும் கேது பகவான் உங்களோட ஜென்ம ராசியான கன்னிராசிலேயே உட்கார்ந்திருந்தார் அப்படிங்கிறதால தொழில கண்டிப்பா நெருக்கடிகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். தொழில வீழ்ச்சியை சந்திச்சிருப்பீங்க, நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. நல்லா வளர்ந்து வந்துகிட்டு இருந்த தொழில்கள்ல கூட திடீர் இழப்புகள் ஏற்பட்டு தொழிலையே இழுத்து மூட வேண்டிய ஒரு சூழல் கூட கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கும். அதே சமயம் இந்த 2025 மே மாதத்துக்கு அப்புறமா கேது பகவான் உங்களோட ஜென்ம ராசியான கன்னிராசியை விட்டு விலகி உங்களோட விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார் அப்படிங்கிறதால சொந்த தொழில நீங்க சந்திச்சுட்டு வரக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே இந்த 2025 மே மாதத்துக்கு அப்புறமா முழுமையா விலகும்.
உங்களோட தொழிலில் படிப்படியாக முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு லாபங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு சில கன்னிராசிக்காரங்க தொழிலை விரிவுபடுத்துறதுக்கும் தொழிலில் புதிய கிளைகளை தொடங்குறதுக்கும் கூட இந்த 2025வது வருஷத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் முக்கியமா குறைந்த முதலீட்டில், அதாவது 1 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய் அப்படின்னு சின்ன முதலீடு பண்ணி தொழில் செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த 2025வது வருடம் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு வருடமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய தொழில் பெரிய அளவுல பிரபல்யம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாகவும் இந்த 2025வது வருடம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உத்தியோகத்தில் இருக்கிற கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருடம் முழுக்கவே நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும். உங்களுக்கு கண்டக சனியா மீன ராசியில சனி பகவான் இருப்பாரு அப்படிங்கிறதால உத்தியோகத்தில் இருக்கிற கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைய நெருக்கடிகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். வேலை சம்பந்தமான மன அழுத்தம் அப்படிங்கிறது இந்த 2025 கட்டாயமா இருக்கும். ஒரு சில கன்னிராசி அன்பர்கள் வேலை இழப்புகளை சந்திக்கிறதுக்கும், வேலை செய்யற இடங்கள்ல நிறைய அவமானங்களை சந்திக்கிறதுக்கும், வீண் பழிகளை சந்திக்கிறதுக்கும் கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதனால உத்தியோகத்துல இருக்கிற கன்னிராசி அன்பர்கள் இந்த வருடம் முழுக்கவே ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. உங்க கூட வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, உங்களோட மேல் அதிகாரிகளா இருந்தாலும் சரி, யாரையுமே முழுமையா நம்பாதீங்க. யாரை நம்பியுமே பணம் சம்பந்தமான பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. முக்கியமா நீங்க தனியார் துறைகள்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த நிமிஷம் வேணாலும் உங்க வேலை பறி போகலாம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. புதிய வேலை வாய்ப்புகளை தேடுறதுக்கும் புது இடங்களுக்கு வேலைக்கு போறதுக்கும் இப்பவே உங்க மனசை தயார்படுத்தி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா வரப்போற 2025வது வருடம் கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஒரு சில நெருக்கடிகளை கொடுத்தாலும், சொந்த பந்தங்கள் மூலமா ஒரு சில நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் சிறப்பான பணவரவை ஏற்படுத்தி மன மகிழ்ச்சியையும் கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.